Samy Realestate பல்லடம். வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது கள்ளக்கிணறு பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. அதுதான் ஃபோர்வே ட்ராக்குங்க. பஸ் போகுது பார்த்தீங்களா, அதுதான் ஃபோர்வே ட்ராக் பைபாஸ் ரோடுங்க. தாராபுரம் குண்டடம் போகக்கூடிய ஃபோர்வே ட்ராக்கில் கட் ரோடில் ஃபோர்வே ட்ராக் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து கூப்பிடுற தூரம். இதுதாங்க சைட்டு. நல்ல செம்மண் பூமி. தார் ரோடு மேலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்கிறதுனால இந்த சைட்டு ஃபோர்வே ட்ராக் பக்கத்தில் இருக்கிறனால இதை வாங்கி வச்சுருந்தா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. கூடிய விரைவில் மிகப்பெரிய விலைக்கு போகுங்க. மொத்தம் 6 சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த 6 சைட்டு மொத்தமாக வாங்கினா கிழவரம் தார் ரோடுங்க, தெம்புரம் 25 அடி மண் ரோடுங்க, வடபுரம் 25 அடி மண் ரோடுங்க. இந்த 6 சைட்டையும் வாங்கினா மொத்தம் 3 பக்கம் ரோடு வருங்க. இல்லை பிரித்து கூட பேசி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த 2 சைட்டு கிழவரமாக நின்றுருக்காங்க பார்த்தீங்களா, அது தார் ரோடு பேஸில் கிழவரமாக 2 சைட்டுங்க. அது 4.5 4.5 சென்ட்டுங்க. மொத்தம் 9 சென்ட்டுங்க அந்த 2 சைட்டு. மீதி 4 சைட்டு 30க்கு 40, 30க்கு 40 வீடு கட்டுறதுக்கு தகுந்த மாதிரிங்க. தெற்கு பார்த்து 2 சைட்டுங்க, வடக்கு பார்த்து 2 சைட்டுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஃபோர்வே ட்ராக் புது ரோடு போட்டிருக்காங்க. 5 நிமிஷத்தில் இந்த சைட்டுக்கு நம்ம ரீச் பண்ண முடியுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற வீடாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், உடனே உங்கள் பார்வைக்கு வருங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. பைபாஸ் ஃபோர்வே ட்ராக் பக்கத்தில் இருக்கிறனாலையும் தார் ரோடு பேஸில் இருக்கிறனாலையும் இந்த சைட்டை வாங்கி வச்சுருந்தா நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, நல்ல லாபத்துக்கு நாளைக்கு விற்கணும்னு நினச்சோம்னா உடனே நம்ம சேல் பண்ண முடியுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam, 7708510211. Price பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை 2,50,000ங்க. அந்த ஏரியாவில் இது குறைஞ்ச விலைங்க. இந்த சைட் அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைங்க. இந்த ஏரியாவில் போர் போட்டோம்னா 500 அடியில் தண்ணி வருங்க. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா சைட்டை பில்டர் வாங்கி வச்சுருக்காங்க. வீடு கட்டி சேல் பண்ணுறதுக்காக பில்டர் வாங்கி வச்சுருக்காங்க. ஒரு 2 வீடு ஆகிட்டால் விலை ஏறிடுங்க. இப்போவே வாங்கி போட்டால் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நீங்கள் தாராளமாக இந்த சைட்டை வாங்கலாம். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பைபாஸ் ரோடுங்க.
தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. இதுதான் இந்த சைட்டோட ப்ளஸ். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.